செயலை செஞ்சாங்க. முஹாஜிருக்கும் அன்சாரிகளுக்கும் இடையில சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினாங்க. ஏன் இன்னைக்கு அந்த சகோதரத்துவம் நம்ம கிட்ட இல்ல? இன்னைக்கு எல்லாரையும் ஃபிளைட் பிடிச்சி பலஸ்தீனுக்கு போங்கன்னு சொல்லல. அல்ல அந்த வாய்ப்பை கொடுத்தாலும் போகுவதற்கு தயாராக இருக்கிறோமான்னு கேட்கிறேன். அந்த சகோதரத்துவ உணர்வு, என்னுடைய சகோதரி அங்கே தன் குழந்தையை இழந்து வாழ்கிறாளே அப்படிங்கிற அந்த நினைப்போடு இங்க நம்ம இருக்கிறோமா? என்னுடைய என்னுடைய பிள்ளையை ஒத்த வயதுள்ள ஒரு பிள்ளை தாயையும் தந்தையும் இழந்து துடிக்கிறதே, எனக்கு அந்த உணர்வு வருதா, எனக்கு காயம் வருதா அப்படிங்கிறத நான் கேட்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஃமினு லில் முஃமின் கல் புன்யான் யஷ்துது பஅதுஹு பஅலா. ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கட்டிடத்தை போன்றவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சகோதரிகளே, சகோதரத்துவம் இல்ல, மனிதாபிமானம் குறைஞ்சிருச்சு, சகோதரத்துவம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை குறித்தும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. என்ன வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்தினாங்க அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸலவாத்து சொல்லிக்கணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுன்னு நீங்க சொன்னாலும் சரி, ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொன்னாலும் சரி, கட்டாயமாக ஸலவாத்து சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அந்நாள்ல ஒரு தினம் வரும், அந்த தினத்துல மக்கள் எல்லா திசைகளிலிருந்தும் உங்களை தாக்குவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அன்றைய தினம் நாங்கள் மக்கள்ல குறைவானவர்களாக இருப்போமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, அந்த நாள்ல நீங்கள் பெரும்பான்மையானவர்களாகத்தான் இருப்பீங்க. ஆனா வெள்ளத்துல மிதந்து விடும் நுரையை போன்று ஆகிவிடுவீர்கள். உங்களுடைய எ- எதிரியனுடைய உள்ளங்களிலிருந்து உங்களை பற்றிய அச்சம் கலன்றுவிடும். இன்னும் உங்களுடைய உள்ளங்கள்ல அல்லாஹ் வகுனை ஏற்படுத்தி விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், வஹ்னா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்தை நேசிப்பது இன்னும் மரணத்தை வெறுப்பது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு மனிதாபிமானம் குறைந்து, சகோதரத்துவம் குறைந்து, நம்மிடத்துல அல்லாஹ் பாதுகாத்த நல்லடியார்களை தவிர மற்ற எல்லோரிடத்திலையும் அதிகபட்சமாக இருக்கக்கூடியது உலகத்தை நேசிக்கக்கூடியது. உலகத்தை நேசிக்கிறோமா இல்லையா?